வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முருகனின் ஆறு முகத்தை பற்றியும் மற்றும் முருகனின் கரங்களை பற்றியும் அதனுடைய வேலையை பற்றியும் மற்றும் அவருக்கு எப்படி விரதமிருந்து நாம் வழிபட வேண்டும், அதனுடைய பலன்கள் என்ன என்று சஷ்டி விரதத்தை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு சஷ்டி முருகனுக்கு மிக மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. அதை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். முருகப்பெருமானின் அவதார தோற்றமே சூரபத்மனையும் மற்றும் அவனுடைய சேனைகளை அழிப்பதற்காகவே அவர் தோன்றினார். சூரபத்மன் என்கின்ற கொடிய அசுரனை அழிப்பதற்காக மற்றும் அவனுடைய சேனைகளை அழிப்பதற்காகவே முருகப்பெருமான் தோன்றினார். மற்றும் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றிய ஆறு தீபச்சுடரிலிருந்து அவர் தோன்றியவர். மற்றும் அந்த சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து அவர் தோன்றிய ஒரு உரு என்பது கங்கையால் காப்பாற்றப்பட்டவர். கங்கையால் காப்பாற்றப்பட்டதனால் அவருக்கு கங்கேயன் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. அடுத்த தீபச்சுடர் சரவண பொய்கையில் போன்று உரு பெற்றது. அந்த சரவண பொய்கையில் போய் உரு பெற்றதினால் முருகப்பெருமானுக்கு சரவண பவா, சரவண பவன் என்று பெயர் அழைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் முருகப்பெருமானின் பன்னிரு கரங்களை பற்றியும் அதன் வேலைகளை பற்றியும் அதன் பெருமையை பற்றியும் நாம் விரிவாக பார்க்கலாம். இப்பொழுது அவருடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த தீப பொ பொறிச்சுடர் கங்கையில் போய் ஆறு சுடராக போய் விழுந்தது. அந்த ஆறு சுடர்கள் ஆறு கார்த்திகை பெண்களால் தூக்கி வளர்க்கப்பட்டதனால் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்று பெயர் அழைக்கப்பட்டது. சரவண பொய்கையில் விழுந்த ஆறு தீபச்சுடர்கள் குழந்தைகளாக மாறின. இந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி ஒன்றிணைத்தாள்.
ஒரு கார்த்திகை நாளன்று பார்வதி தேவி இந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றிணைத்தாள். இந்த ஆறு முகங்களையும் ஒன்றாக கொண்ட முருகப்பெருமான் ஒரு முகத்தில் சிவபெருமானைப் போல மூன்று கண்களை உடையவர். மற்ற ஆறு முகங்களுக்கும் இரண்டு கண்கள் உடையவர். அதாவது பதினெட்டு கண்களை உடையவர் மற்றும் பதினெட்டு கரங்களை கொண்டுள்ளார். வலது பக்கம் உள்ள ஆறு கரங்களிலும் முருகப்பெருமான் வஜ்ரம், வேல் போன்ற மற்ற ஆயுதங்களை கொண்டுள்ளார். இடது பக்கம் உள்ள கரங்களில் கை, தாமரை, வஜ்ராயுதம் மற்றும் மணி, தண்டாயுதம், வில் போன்ற வரமளிக்கும் கரங்களாக கொண்டுள்ளார். சூரபத்மனை அழித்து அவனை மயில் மற்றும் சேவலாக மாற்றி மயிலை வாகனமாக கொண்டு சேவலை வேலாக கொண்டுள்ளார். சூரபத்மன் என்கின்ற அசுரனை அழித்ததினால் தேவர்கள் மிக்க மகிழ்ச்சி கொண்டனர். இதனால் நன்றி சொல்லும் வகையில் இந்திரன் தன்னுடைய மகளாகிய தேவயானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் நடத்தி வைத்தார். இந்த திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. இப்பொழுது முருகப்பெருமானின் பன்னிரண்டு கைகளை பற்றி பார்க்கலாம். முதல் இரு கைகள் அதாவது தேவர்களையும் முனிவர்களையும் பாதுகாக்கக்கூடிய கையாகும். மூன்றாம் கை உலகத்தை காப்பதற்காக தன்னுடைய கைக்குள் வைக்கும் கையாகும். நான்காம் கை தேவையற்ற ஆசைகளை கலைக்கும் கையாகும். ஐந்தாம் கை நிறைந்த அருளை தரக்கூடிய கையாகும். ஆறாம் கை வேல் கொண்டு பக்தர்களை பாதுகாக்கக்கூடிய கையாகும். ஏழாம் கை முனிவர்களுக்கு அறம் பொருளை விளக்குகின்ற கையாகும். எட்டாம் கை மார்பிலிருந்து தொங்குகின்ற மாலையை தாங்கக்கூடிய கையாகும். ஒன்பதாவது கை யாக பலனை ஏற்கக்கூடிய கையாகும். பத்தாவது கை மணியை ஒலிக்கிறது. பத்தாவது கை மழையை தரக்கூடிய கையாகும். பன்னிரெண்டாவது கை வள்ளி தெய்வானைக்கு மாலையிட்ட கையாகும். இப்பொழுது முருகப்பெருமானின் ஆறு முகத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். சிவபெருமானின் மைந்தனாகவும் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமானின் ஆறு முகத்தை பற்றி விரிவாக நாம் இப்போ பார்க்கலாம்.
கொடிய அசுரர்களான சூரபத்மன் அவனுடைய சகோதரர்களை அழித்து தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தீப்பழம்பாக விளங்கி வந்த அந்த ஆறு நெருப்பு பொறிகளை முருகப்பெருமானாக மாறி அது வாயு தேவனும் மற்றும் சூரிய தேவனும் தாங்கி அதை சரவண பொய்கையில் கொண்டு விட்டனர். அந்த சரவண பொய்கையில் விட்ட அந்த தீப்பொறிகள் குழந்தைகளாக மாறிவிட்டது. பின்பு சிவபெருமான் கார்த்திகை பெண்களை அந்த குழந்தைகளை எடுத்து வளர்க்க சொன்னாராம். கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை எடுத்து வளர்த்து பார்வதி தேவியிடம் கொடுத்தாராம். பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்தாராம். அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்ததனால் ஆறு முகங்களை கூடிய முருகப்பெருமான் தோன்றினார். இப்பொழுது முருகப்பெருமானின் ஆறு முக தத்துவத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு முகம் மகாவிஷ்ணு, இருமுகம் அக்னி, மூன்று முகம் தத்தாத்திரேயர், நான்காம் முகம் பிரம்மன், ஐந்தாம் முகம் சிவன் அனுமன், காயத்ரி தேவி, ஹேரம்ப கணபதி, ஆறு முகம் கந்தன். இப்பொழுது முகத்தை பற்றி விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். இருள் நிறைந்த இந்த உலகத்திற்கு ஒளி பிழம்பாக இருக்கிறது ஒரு முகம். அந்த ஒளி பிழம்பாக இருக்கின்ற அந்த முருகப்பெருமானின் முகம் நம்முடைய அரிய அறிமா அறியாமையை போக்கி நமக்கு ஞான ஒளியை தருகிறது. முருகப்பெருமானின் இரண்டாவது முகம் அன்பருக்கு இனிய தோற்றத்தை அளித்து அவருக்கு அருள் பாலிக்கிற முகமாக காட்சி அளிக்கிறது. வரம் கொடுக்கின்ற முகமாக காட்சி அளிக்கிறது. முருகனின் மூன்றாவது முகம் கருணை நிறைந்த முகமாக காட்சி அளிக்கிறது. வேள்விகளை காப்பாற்றுவதற்காக நிற்கின்ற மூன்றாவது முகமாக திகழ்கிறது. முருகப்பெருமானின் நான்காவது முகம் நம்முடைய அறிவுத்திறனை மேம்படுத்துகிறது, நம்முடைய ஞானத்தை மேம்படுத்துகிறது. முருகனின் ஐந்தாவது முகமானது சம்ஹாரம் செய்கின்ற முகமாக காட்சி அளிக்கிறது. அதாவது துஷ்ட சம்ஹாரம் செய்கின்ற முகமாக திகழ்கிறது. முருகனின் ஆறாவது முகமானது தெய்வயானை வள்ளியை இன்பமாக வைக்கின்ற முகமாகவும் மற்றும் மகிழ்ச்சி கொள்கின்ற முகமாகவும் திகழ்கிறது. அவர்களை மகிழ்விக்கும் முகமாகவும் திகழ்கிறது. இப்பொழுது திருப்புகழில் என்ன கூறுகிறது என்பதை பார்க்கலாம். ஆண்மயிலின் ஏறி விளையாடுகின்ற முகம் ஒன்று. ஞான விஷயங்களை சிவபெருமானுடன் உரையாடி தீர்க்கின்ற முகமாக விளங்குகிறது. அடியவர்களின் குறைகளை கேட்டு அதற்கு தீர்வு சொல்கின்ற முகமாக அடுத்த முகம் விளங்குகிறது. தாரகன் என்ற அசுரனை வீழ்த்தி வதம் செய்து வேலை நிலைநாட்டிய முகம் ஒன்று. சூரனையும் மற்ற அரக்கர்களையும் வீழ்த்திய முகம் ஒன்று. வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்று என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் முருகப்பெருமானின் புகழை பற்றியும் சிறப்பை பற்றியும் கூறியுள்ளார். இப்பொழுது சௌபாகியங்களை பற்றி பார்க்கலாம், அதாவது பலன்களை பற்றி பார்க்கலாம். இவ்வாறு ஆறு முகத்துடனும் பன்னிரண்டு கரங்களுடனும் நீல மயிலேறி காட்சி தருகின்ற காட்சியே அற்புதமான காட்சி. முருகப்பெருமான் அமர்ந்த கோலத்தை நாம் கண்டால் கோடி புண்ணியம் நமக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானை போற்றி வணங்கினால் நம்முடைய தீவினைகள் யாவும் அகன்று நம்முடைய வாழ்வு நலம் பெறும் என்பது நம்பிக்கை. தமிழ் என்றால் முருகன், முருகன் என்றால் தமிழ். இந்த இரண்டையும் எப்பொழுதும் பிரிக்க முடியாது. இரண்டும் இணைந்தே இருக்கும். பன்னிரண்டு உயிரெழுத்து என்பது முருகப்பெருமானின் தோள்களை குறிக்கும். பதினெட்டு மெய்யெழுத்து என்பது முருகப்பெருமானின் பதினெட்டு கண்களை குறிக்கும். சிவபெருமான் நெற்றியில் இருந்து இவர் தோன்றியதனால் சிவபெருமானைப் போலவே இவருக்கு ஒவ்வொரு முகத்திலும் நெற்றிக்கண் உண்டு. ஆறு இன எழுத்து ஆறு முகங்களை குறிக்கும். அக்கு என்பது ஆயுத எழுத்து, முருகப்பெருமானின் வேலை குறிக்கும். முருகனுடைய வேலை வணங்கி வந்தால், பூஜை செய்து வந்தால் வாழ்வில் சௌபாகியங்கள் கிட்டும் என்பது ஐதீகம். இப்பொழுது சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது சஷ்டி அன்று இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தினமாக கருதப்படுகிறது. வீட்டில் நாம் முருகப்பெருமானின் படம் இருந்தால் அந்த படத்தை நன்றாக துடைத்துவிட்டு சந்தனம் குங்குமம் வைத்து முருகப்பெருமான் படத்திற்கு மாலை சூட்டி தீப தூபம் காண்பித்து இனிப்பு பண்டங்களை பிரசாதமாக படைத்து மற்றும் வாசனை நிறைந்த பூக்களால் அவருக்கு அர்ச்சனை செய்து நாம் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற பாடல்களை பாடி முருகப்பெருமானை வணங்கி பூஜை செய்து வந்தால் நமக்கு பல நன்மைகள் கூடும் மற்றும் குடும்பத்தில் உள்ள மனக்குழப்பங்கள் மறையும். சஷ்டி தினத்தன்று விரதமிருந்து நாம் பூஜை செய்து முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும் மற்றும் அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தால் நமக்கு புண்ணியம் கூடும் என்று ஐதீகம். மேலும் சஷ்டி விரதம் என்பது மிகவும் முக்கியமான விரதமாகும். அன்றைய பொழுதில் நாம் எதுவும் சாப்பிடாமல் முருகப்பெருமானை தியானித்து அவரையே நினைத்து நாம் பாடல் பாடி வணங்கி வந்தால் திருமணம் ஆகாத பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு திருமணம் கைகூடி வரும் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சஷ்டி விரதம் என்பது மிகவும் சிறப்பான விரதமாகும், மிகவும் முக்கியமான விரதமாகும். சரி அன்பர்களே, இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாம் எப்பவும் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு மன நிம்மதியும் திருப்தியும் ஏற்படுகிறது. இதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிடைக்கிறது. மற்றும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.